இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அபுதாபிலேருந்து மிலன் இத்தாலி போகிற ஃப்ளைட் ட்ரிப்பை தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம சீட்டை போய் பார்த்து உக்காரலாம். நம்ம வழக்கம் போல் இந்த தடவையும் விண்டோ சீட்டு தான் கிடச்சி. இந்த விண்டோ சீட்டு நம்ம லாஸ்ட் விண்டோ சீட் மாதிரி எமர்ஜென்சி எக்ஸிட்டில் இல்லைங்க, நம்ம நார்மலான விண்டோ சீட் தான். அதுவும் நமக்கு விங்ஸ் பக்கத்துலேயே கிடச்சிருக்கு, ரொம்ப நல்லது. நம்ம இடத்த பிடிச்சி உக்காந்தாச்சு. ஆனால் மித்த எல்லாரும் அவங்கவுங்க இடத்த தேடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம நம்ம சீட்டில் செட்டில் ஆயாச்சு. இப்போ வாங்க நம்ம ஃபுல் ட்ரிப்பை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம எத்திஹாடில் தான் ஃப்ளை பண்ணுறோம். இதே மாதிரி தான் எல்லா சீட்லேயுமே அட்டாச்சாக ஒரு மானிட்டர் இருக்கும். எல்லாமே டச் ஸ்க்ரீன் தான். அதுக்கு ரிமோட்டும் இதே மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இப்போ நம்ம சீட்லேருந்து விண்டோ வியூ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ளைட்டில் ஜன்னல் சீட்டு. வாங்க இப்போ நம்ம இன்டீரியர் கேபின் வியூ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், ஃபுல்லுமே சீட்டு ஃபுல்லும் ஹவுஸ் ஃபுல் இன்றைக்கி ஃப்ளைட்டு. பார்த்தீங்கன்னா கேபினில் வந்து லக்கேஜ் ஸ்பேஸ் வந்து ஹேண்ட் லக்கேஜ் ஸ்பேஸு ரொம்ப லிமிட்டெடு தான். பாருங்கள், இதில் தான் ஹேண்ட் லக்கேஜ் வைக்கணும். அதனால தான் ஹேண்ட் லக்கேஜை ரொம்ப பர்டிகுலராக செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி நமக்கு ஏதாச்சும் அசிஸ்டண்ட்டுக்கு கேபின் க்ரூவை கால் பண்ணணுன்னாலும் ரீடிங் லைட் ஆன் பண்ணாலும் இதிலே பட்டன் இருக்கும். ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணால் ரீடிங் லைட் ஆன் ஆயிரும். இன்னொரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணால் கேபின் அட்டண்டன்ட் வந்து நமக்கு அசிஸ்டன்ட்ஸ்க்கு வருவாங்க. பார்க்குறதுக்கு அப்படியே டேப்லெட் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக ஃபங்க்ஷன் எல்லாமே டச் ஸ்க்ரீன் தான். நம்ம எதை சூஸ் பண்ணுறோமோ அதை டச் பண்ணிங்கன்னா, இப்போ மூவிஸ் பார்த்தீங்கன்னா மூவிஸு, அப்புறம் லாங்குவேஜ் நீங்கள் சூஸ் பண்ணணும். அது லாங்குவேஜ் சூஸ் பண்ணி இப்போ தமிழ்னா தமிழ் சூஸ் பண்ணிங்கன்னா நம்ம தமிழ் படம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன எல்லா படமும் வரும். நம்ம அதை எதை வேணால் பார்த்துக்கலாம்.
Meanwhile,
பொதுவாக பார்த்தீங்கன்னா கேபினில் இருக்க ஹேண்ட் லக்கேஜை கேபின் க்ரூ தான் செக் பண்ணி லாக் பண்ணுவாங்க.
uh, the
அதுதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
Dreamliner. The flight towards uh, Malpensa today is going to take the route is forecast to be
இப்போ கேப்டனும் ஃபைனல் அனௌன்ஸ்மெண்ட்டாக அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. டிபார்ச்சர் அனௌன்ஸ்மெண்ட் தான் இப்போ நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறது.
Just finalizing of our uh, negotiate our itinerary uh, from the Terminal A in Abu Dhabi to use runway three one.
நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பறக்க போகிறோம். இப்போ நம்ம ஃப்ளைட் வந்து ரன்வேயை நோக்கி போயிட்டுருக்கு. பொதுவாக இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் வந்து ரன்வேயை ரீச் ஆகிறதுக்கே எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். போகும் போகும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தரையிலேயே சுற்றி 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 வெயிட் பண்ணி தான் போவோம். இப்போ ஃபைனலாக நம்ம ரன்வேல நம்ம பறக்க போகிறோம். வாங்க பறக்கலாம். இப்போ நம்ம ஃபைனலாக பறக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே ஹைட் கூட்டிகிட்டே போக போக நம்ம அபுதாபியோட நைட் ஏரியல் வியூவை கிளியராக பார்க்கலாம். இதுதாங்க அபுதாபியோட ஏரியல் வியூ. ஆக்சுவலாக நம்ம விங்ஸ் பக்கத்தில் உட்காந்துருக்கனால பாதிய விங்ஸே கவர் ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவு நான் ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். விங்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற சவுண்டு நல்லாவே கேட்கும் பாருங்கள். இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு தமிழ் படம் இருந்தால் பார்க்கலாம். தமிழ் படத்தை பார்த்துட்டு எல்லோரும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி மூவிஸ் பார்க்குறவங்க பார்ப்பாங்க, பார்க்காதவங்க அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடுவாங்க. ஆக்சுவலாக இது வந்து சிக்ஸ் அண்ட் ஹாஃப் ஹவர் ஜேர்னினால் வந்து ஒரே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் இன்பிட்வீன் சர்வீஸ் பண்ணுவாங்க.
ஃப்ளைட் உள்ளுக்குள்ளே பிரச்சனையும் நடக்கும். நம்ம பக்கத்தில் இருக்க ஒரு ஏழரை கூட்டினார், அதுதான் பார்க்குறீங்க. இப்போ இந்த அக்கா வந்து பெவரேஜ் சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதில் என்ன சர்வீஸ் பண்ணுவாங்கன்னா, பொதுவாக நான் ஆல்கஹால் ஏதாச்சும் பெப்சி, கொக்கோ கோலா இது மாதிரி சர்வீஸ் பண்ணுவாங்க. பியர், ஆல்கஹால், விஸ்கி எல்லாமே சர்வீஸ் பண்ணுவாங்க. நம்மளோட சாய்ஸ் எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணி குடிச்சிக்கலாம். ஆனால் லிமிட்டட் தான், அன்லிமிட்டட்லாம் இல்லை. பொதுவாக ஒரு டூ டைம்ஸ் வேணால் தருவாங்க. அது முடித்தோடனே அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் சர்வீஸ் பண்ணிடுவாங்க. இப்போ நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு அரைவ் ஆயிடுச்சு. வாங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒரு ஃப்ரூட் சாலட் இருக்குது, ஒரு க்ரோய்சன்ஸ் இருக்குது. வாங்க இந்த ஃபுட் என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்ம வந்து நான்வெஜ் கேட்டனால ஒரு ஆம்லேட்டு, ஒரு சாசேஜு, மேஷ் பொட்டேட்டோ ஸ்லைஸ் வச்சுருக்காங்க. சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டோம்னா அடுத்து விடிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே விடிஞ்சிருச்சு. நம்ம இறங்க போகிற ஸ்டாப் வந்துருச்சு. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது மிலன் இத்தாலியோட ஏரியல் வியூ தான். இப்போ நம்ம லேண்ட் ஆகிட்டோன்னே அப்படியே கிளம்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அபுதாபிலேருந்து இத்தாலி ஃப்ளை பண்ண எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம ஷிப் கார்த்திக் சேனலில் இருக்குது, அதையும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃப்ளைட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் ஆயிடுச்சு. பொதுவாக ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆனோடனே நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் பொறுமையாலாம் இறங்க மாட்டாங்க, வேகமாக ஓடுவாங்க. நீங்களே பாருங்கள். ஷிப் கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.